அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. மனம் என்பது அறிவினுடைய தொகுப்பு. மனநலம் நன்றாக இருந்தால் உலகத்தையே கட்டி ஆள முடியும். மனநலத்தின் மேம்பாடு வழிகாட்டுதல் வளர்ச்சியை அதிகப்படுத்துகின்றது. பெரும்பாலும் மனம் என்பது கவலையும் பிரச்சனைகளிலுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் மனதை குரங்குடன் ஒப்பிட்டார்கள். குரங்கு ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு தாவிக்கொண்டும் ஓடிக்கொண்டுமே இருக்கும். மனம் என்பது பழைய காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த மூன்றில் மாறி மாறி தாவிக்கொண்டும் செல்வதால் கவலைகளும் பிரச்சனைகளும் அதிகமாகின்றது. இவற்றை தான் அறிவினுடைய தொகுப்பு என்கின்றோம். இந்த அறிவினுடைய தொகுப்பை மறுசீரமைக்கும் பொழுது வளர்ச்சியும் வெற்றியும் தானாக வந்து சேரும். மனநலம் நன்றாக உள்ளதா எப்படி என்று தெரிந்து கொள்ளலாம் என்றால், மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் உற்சாகமாக இருக்கும், உறக்கம் குறைந்துவிடும், மகிழ்ச்சி மேலோங்கி நிற்கும். அந்த உற்சாகமானது ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு வரும். அதே போல சோகமானதும் ஒருவரிடத்திலிருந்து இன்னொருவரிடத்திற்கு சுலபமாக பரவிவிடும். எப்படி கொட்டாவி விட்டால் ஒருத்தரிலிருந்து இன்னொருத்தருக்கு அவர்களையே அறியாமல் கொட்டாவி வருகின்றதோ அதுபோலதான் சோம்பலும். அதனால் உற்சாகத்தை மேம்படுத்துவதற்கு மனநலத்தை நன்றாக வைத்துக்கொள்ள வேண்டும். வரும் பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், வரும் சூழலை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மென்டாரிங், அதாவது வழிநடத்துவதற்கான ஒரு வழிகாட்டுபவர் தேவை என்பதை புரிந்து கொண்டு நாம் இயங்கும் பொழுது அந்த வழிகாட்டுதலின்படி நம்மை நாம் புதுப்பித்து கொண்டு மறுசீரமைத்து கொண்டு செயல்படும்போது உற்சாகம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வரும். அந்த அதிகமாகக்கூடிய உற்சாகம்தான் உங்களை வெற்றியாளர்களாக இழுத்துச் செல்கின்றது. நம்மளுக்கு சந்தோஷம் தரக்கூடிய செயல் மற்றவர்களுக்கு பாதிப்பை உண்டாக்கினால் அது மன நிறைவை தராது, உற்சாகத்தை தராது, வீழ்ச்சியை தான் தரும். மனம் என்னும் அறிவின் தொகுப்பில் நாம் பல நேரங்களில் எதை எப்படி என்று பிரித்து பார்த்து செயல்படாத தெரியாததினுடைய நிலை பல உறவுகளையும் பல நட்புகளையும் பல உயர்ந்த நல்ல எண்ணம் சிந்தனையுடைய மனிதர்களையும் சில சமயங்களில் நம்மை நாமே கூட வெறுத்திருக்கிறோம், ஒதுக்கி வைத்திருக்கிறோம். இது போன்று எண்ணத்தில், செயலில், சிந்தனையில் வரக்கூடியதுதான் மன சிதைவாக உருவாகுகிறது. மனநலத்தை மேம்படுத்த அறிவின் தொகுப்பை புதுப்பிக்க வேண்டும்.
மனதின் பதிவின் அறிவில் மற்றவர்களின் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் புரிந்து கொள்ள தெரியாது, மற்றவர்களை பாராட்ட தெரியாது, அவர்களின் குறைகளை மட்டுமே எடுத்து பேசத் தெரியும், செயல்படுத்த தெரியும், பழக்கத்தில் கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த மனதை இதுபோன்று செயல்படாமல் மற்றவர்களை பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். குறைகளை கண்டறியாதீர்கள், குறைகளை நிறைகளாக மாற்ற உதவி புரியுங்கள். மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள ஏற்றுக்கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், பிரித்து பாருங்கள், செயல்படுங்கள். கோபப்படாதீர்கள், எடுத்தெறிந்து பேசாதீர்கள், புரிந்து கொள்ளுதலை அதிகப்படுத்துங்கள். ஏன் நம்மால் இது செய்ய முடியவில்லை என்று செய்ய முன் வருங்கள். அப்பொழுது உங்களுடைய அறிவு விரிவடையும். எதையும் ஒதுக்கி வெறுத்து வைக்காதீர்கள். ஏனென்றால் தேடும் பொருளும் தேடுபவரையும் தேடும். அதுபோல நீங்கள் எதை தேடுகின்றீர்கள்? குறைகளை தேடுகின்றீர்களா? உங்களுக்கு குறைகள் மட்டுமே வரும். நிறைகளை தேடுகின்றீர்களா? உங்களை தேடி நிறைகள் வரும். ஆதலால் உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனை பரந்த நோக்கத்தோடு, விரிந்த நோக்கத்தோடு, உலகத்தை பரந்த மனப்பான்மையோடு விரித்து பாருங்கள். குறைகளை அகற்றிவிட்டு நிறைகளோடு வாழ பழகுங்கள். இதுபோன்று எண்ணத்தில், செயலில், நடத்தையில் உள்ள மாறுபாடுகளை அறிவின் பதிவின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கும் இவற்றினை முறைப்படுத்துவதற்காகவும் வழிப்படுத்துவதற்காகவும் உருவாக்கியதான் எங்களுடைய வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் MSK mindset knowledge தெரப்பியில் mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.